அது அதிமுகவை இருந்து அமித்ஷா திமுகவாக மாறிடுச்சு. அது ரொம்ப மிக விரைவில் அதுக்கான இணைப்பு நடக்கும்னு நினைக்கிறேன். அது இணைப்பு விழா எப்பொழுது இணைப்பு நடத்திருக்கலாம். அவங்க தேவையில்லாமல் எதுக்கு போய் இங்கேருந்து போய் பார்த்துட்டு வர்றதுக்கெல்லாம் வந்துட்டு தேவையில்லாமல் எதுக்கு இங்கே ஒரு இவ்வளோ வேகமாக நம்பிக்கை இழக்குங்கிறது வந்து யாரும் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ வேகமாக அதிமுக நம்பிக்கை இழந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஏற்றபடி தவெகவினுடைய வளர்ச்சியும் அதிமுகவினுடைய வாக்காளர்கள் தவெகவை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உருவாகிக்கிட்டு இருக்குது. கூட்டணியாக சேர்ந்திருக்க இணைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற அண்ணன் பழனிசாமி அவர்களுக்கு தலையிடணும். அவரை பொறுத்த மட்டும் அவர் சொல்லணும், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நப்பாட்டினா ஏடிஎம்க்கு சேர்ந்து காணாமல் போயிருங்கிறது. மக்களுடைய கோபம் என்பது அதிமுக காரர்களுக்கு நல்லா தெரியும். பாஜக பண்ணுற தப்பெல்லாம் உங்கள் மேலே தான் வரப்போகுது. உழைத்த மக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகம். இவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த 200 ரூபா 300 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளத்தை நிறுத்தி வச்சு இதில் என்னத்தை இந்த வக்கர புத்தி எப்போ முடிய போகுது மோடிக்குன்னு தெரியலை. இது தவறான போக்கு. இது பீகார், இது பெங்காலில் இவர்கள் தொடர்ந்தார்கள். மேற்கு வங்காளத்தில் நடந்ததுனால அதே மாதிரி மற்ற மாநிலங்களில் நடத்த பார்க்குறாங்க. இது தவறான முன்னுதாரணம். இவர்கள் நினைப்பதெல்லாம் மத்திய அரசு மாநில அரசு மேல் கோபம் வரும் மக்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வராது. தயவு செய்து அண்ணாமலை அவர்களே, கூட்டணியாக சேர்ந்திருக்க இணைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற அண்ணன் பழனிசாமி அவர்கள் தலையிடணும். அவரை பொறுத்த மட்டும் அவர் சொல்லணும், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நப்பாட்டினா ஏடிஎம்க்கு சேர்ந்து காணாமல் போயிருங்கிறது. மக்களுடைய கோபம் என்பது அதிமுக காரர்களுக்கு நல்லா தெரியும். பாஜக பண்ணுற தப்பெல்லாம் உங்கள் மேலே தான் வரப்போகுது. அதனால் புண்ணியவாங்கிகளாக சொல்ல பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுக காரங்க அப்புறம் ஊருக்குள்ளே போக முடியாது. 100 நாள் பாஜக காரங்க ஊருக்கு வரப்போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு அதானி அம்பானி இருக்கார்கள். அவர்கள் இங்கே ஒன்றும் வெறும் அவர்களுக்கு இங்கே ஓட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் அவர்களை பொறுத்த மட்டும் இப்படி தமிழக மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்வது என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதற்கு தண்டிக்கப்பட போவர்கள் அதிமுக காரர்களாக இருப்பார்கள்.
இந்த அமித்ஷாவை இரும்பு மனிதர் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்தியாவின் இரும்பு மனிதர்.
இந்தியாவின் இரும்பு மனிதர்.
அவர் முதல்ல சர்தார் பட்டேலை பார்த்ததில்லை அண்ணன் உதயகுமார், அது நல்லா தெரியுது. சர்தார் பட்டேலை பார்க்காதவர்களெல்லாம் தகர டப்பாவை பார்த்து இரும்பு டப்பான்னு சொல்கிறது மாதிரி தான் அது. தகர டப்பாவை பார்த்தவர்களுக்கெல்லாம் பெரிய இரும்பு டப்பாவை, பெரிய இரும்பு பெட்டியை பார்க்குற மாதிரி ஒரு பார்க்காதவர்களுக்கு சொல்கிற பதில் இது. அண்ணன் உதயகுமார் அவர்கள் பொறுத்த மட்டும் இவ்வளவு வேகமாக பஜனை மாற்றக்கூடாது. 3 மாதத்துக்கு முன்னாடி பேசின பேச்சு, ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பேசின பேச்சு எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. எல்லா திருமங்கலத்துலேயும் திருப்பரங்குன்றத்துலேயும் அடிக்கடி அண்ணன் பேசியிருக்காரு. எல்லா வீடியோ உங்கள்கிட்ட இருக்கும். என்னென்ன பேசினார், எவ்வளோ கதை ஓட்டினார், அந்த ரீல்லாம் அந்த போயிடும். இதான் நியாயமே இல்லாது. என்னட்டுனா இதுக்கு வந்து பொருத்தமாக சொல்லணும். மக்களை பொறுத்த மட்டும் ரொம்ப கோவப்பட்டுருவாங்க. அதனால் அவரை பொறுத்த மட்டும் நம்ம ஊர்க்காரரு, அதனால் இதோட நிறுத்திக்கிறது நல்லது.
அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து அடுத்தடுத்து டெல்லிக்கு போகிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க? அந்த கூட்டணி அமையுங்களா 26ல்?
அதே மாதிரி அது தேசிய ஜனநாயக கூட்டணி 26ல் ஆட்சி அமைக்கும். அப்போ வந்து மதுக்கும் ஊழலுக்கும் மொத்தமாக கூட முற்றுப்புள்ளி வைப்போன்ற மாதிரியும் amit shah சொல்லியிருக்காரு.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அதிமுகவை இருந்து amit shah திமுகவாக மாறிடுச்சு. அது ரொம்ப மிக விரைவில் அதுக்கான இணைப்பு நடக்கும்னு நினைக்கிறேன். அது இணைப்பு விழா எப்பொழுது இணைப்பு நடத்தியிருக்கலாம். அவங்க தேவையில்லாமல் எதுக்கு போய் இங்கேருந்து போய் பார்த்துட்டு வர்றதுக்கெலாம் வந்துட்டு தேவையில்லாமல் எதுக்கு இங்கே ஒரு வச்சிட்ருக்குன்னு தெரியலை. அவங்க இணைப்பாக நடத்துறது ரொம்ப இதுவாக இருக்கும். இப்போ எல்லா தலைவர்களுமே பாஜகவுடைய தலைவராக இருக்க amit shah அவர்களை பார்ப்பதற்காக எடப்பாடி போகிறாரு, பின்னாடியே செங்கோட்டையன் போகிறாரு, அதோட தம்பிதுரை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ரிப்போர்ட் பண்ணுறதுங்கிறது amit shah அவர்களிடம் ரிப்போர்ட் பண்ணுற கட்சியாயிருச்சு அந்த கட்சி. அதனுடைய விளைவாகத்தான் அதிமுக மிக வேகமாக மக்களிடம் தன்னுடைய நம்பிக்கையை இழந்து வருகிறது. இவ்வளவு வேகமாக நம்பிக்கை இழக்குங்கிறது வந்து யாரும் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ வேகமாக அதிமுக நம்பிக்கை இழந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஏற்றபடி தவெகவினுடைய வளர்ச்சியும் அதிமுகவினுடைய வாக்காளர்கள் தவெகவை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உருவாகிக்கிட்டு இருக்குது. அதிமுக என்பது வெறும் amit shah அதிமுகவாக மாறிக்கொண்டிருப்பது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு 60 பேரை வச்சுட்டு கட்சி நடத்தலாம். அவங்க ஒரு 4-5 பேர் ராஜ்யசபாவாக இருக்கலாம். அந்த கட்சி கடைசி காலத்தை நெருங்கி வருகிறது. இது இவர்கள் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் செய்கின்ற துரோகத்தை தான் பார்க்கணும். இவர்களை பொறுத்த மட்டும் அமித்ஷாவினுடைய அடிமைகளாக மாறியிருப்பது என்பது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய துரோகம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் பாஜகவை பொறுத்த மட்டும் 5 மாநிலங்களில் பாஜக மற்ற கட்சிகளை விழுங்கி தன்னுடைய கட்சியை உருவாக்கி இருக்கிறது. அது ராஜஸ்தானில் இருக்கட்டும், ஜனதா கட்சியாக இருக்கட்டும், ஜனதாதளமாக இருக்கட்டும், மத்திய பிரதேசில் இருக்கட்டும், குஜராத்தில் ஜனதாதளமாக இருக்கட்டும், கர்நாடகாவில் லோக்சக்தியாக இருக்கட்டும், லோக்தளா இருக்கட்டும், ஹரியானாவில், இப்படி 5 மாநிலங்களே 5 கட்சிகளை கூட்டணி வைத்து அவர்களை சாப்பிட்டு அடித்து அந்த தலைவர்கள் எல்லாத்துக்கும் பாஜக துண்டை போட்டு கட்சி மாற்றுறவங்க பாஜகக்காரர்கள். அப்படிப்பட்ட கட்சி இப்பொழுது அதிமுகவையும் அப்படியே கபலீகரம் பண்ண போகுது. அதிமுகங்கிற கட்சி amit shah திமுகவாக ஆக போகுது. அதற்கான முன்னோட்டம் தான் ஒன்றன் பின் ஒன்றாக அண்ணன் பழனிசாமியாக இருந்தாலும் சரி, தம்பிதுரை அண்ணனாக இருந்தாலும் சரி, இப்போ செங்கோட்டையன் இருந்தாலும் சரி போய் பார்க்குறது என்பது இது ஜெயலலிதா அம்மையாருக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் இவர்கள் செய்கின்ற துரோகமாக நான் பார்க்க வேண்டும்.